என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ்ச்சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தென்காசி மாவட்டம் சேந்தமரம் காவல் நிலையத்தில் வடநுத்தம்பட்டியை சார்ந்தவர் அண்ணன் ராஜ பொன்னுச்சாமி. அவர் புதிதாக ஒரு கட்சி வந்து தொடங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதாவது மருதநில மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியோ ஒரு இயக்கமோ அண்ணன் வந்து தொடங்கியிருக்காரு. அவரோட கட்சி கொடியை அவருடைய சொந்த இடத்துல நிப்பாட்டுறதுக்காக அந்த திண்டு போடுறதுக்கான ஏற்பாடெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இதை அந்த பகுதியை சார்ந்த விவோ என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே நீங்கள் அனுமதி இல்லாமல் வாங்கிட்டீங்க அப்படின்னு அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மாரியப்பன் என்ற விஓ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக அங்கே உள்ள அட்வொகேட் சொல்றதன் அடிப்படை. ஏன்னா இது எல்லாமே ஆடியோவாக ஆதாரமாக நம்ம வந்து போடணும். அது வந்து சொன்னதாக வந்து சொல்லப்படுது. அவர்கிட்ட கேட்டால் நான் கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதன் அடிப்படையில் காவல்துறை அவர் மீது வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்து அவர் வந்து சிறைப்படுத்தணும்னு துடிக்கிறாங்க, இதோட பின்புலம் என்ன அப்படின்ற பற்றி தான் இந்த காணொலியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சில விஷயங்கள் பேசுகிறதுக்கு முன்னாடி அவங்க பேசிய அவங்களோட ஆடியோவும் போடுறேன். அதுக்கப்புறம் விஓட்ட நம்ம வந்து பேசுகிறோம், தொடர்பு கொண்டு பேசுகிறோம். அதையும் நான் இதில் வந்து பதிவு செய்கிறேன், அதையும் நீங்கள் கேளுங்க. அதற்கப்புறம் சில கருத்துக்களை மட்டும் நான் சொல்லணும் அப்படின்னு வந்து நான் விரும்புகிறேன்.
ஆ ஹைகோர்ட்லேருந்து இந்திரஜித் தம்பி பேசுகிறேண்ணே.
சொல்லுங்கய்யா.
ஆ இந்த நம்ம வடநத்தம்பட்டியில் ஊர், சொந்த ஊர்.
ம் ம்
மருதநில மக்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல சித்தப்பா.
சரி
அதுக்கு கொடிக்கம்பம் நட்டதுக்கு உண்டான வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
சரி.
அதுக்காக வந்து இன்னைக்கு போலீஸ் வந்து கைது பண்ணி கொண்டு வந்துட்டாங்க.
போலீஸ்க்கு கம்பம் வைக்கிறாந்தா கேஸ் தானே போடணும். கைது பண்ணுறதுக்கான என்ன நடவடிக்கை இருக்குது? என்ன பிரச்சனை? பொது இடத்துல எதுவும் வச்சிருக்காங்களா?
இல்லை, பப்ளி இது சொந்த இடம்ண்ணே.
சொந்த இடத்துல வச்சு காவல்துறை கைது பண்ணுறதுக்கான என்ன ரைட்ஸ் இருக்குது?
அதான் ஸ்டேஷனில் இருக்காப்புல.
ஆ
விஓ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்காங்க.
விவோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரா?
ஆமாம்.
ஆ விவோ நம்பர் இருக்கா?
இப்போ இந்த விஓ நம்பரு என்ன வாங்கணுமா என்னண்ணே?
விவோ நம்பர் வாங்கிட்டேன்னா கொடுங்க, பேசுவோம்.
வாங்க வா. அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணே.
ஆ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஸ்டேஷனில் நீங்கள் வந்து அவரை வந்து இது பண்ணுங்க.
ஆண்ணே. ஆ
நீங்கள் அதுக்கு மீறி பொது இடத்துல வச்சுருந்தா தான் நீங்கள் கேஸ் போட முடியும். நீங்கள் அட்வொகேட் தானே?
ஆமாம்.
ஆ அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் இந்த மாதிரி அப்படின்னு. நீங்கள் எந்த அடிப்படையில் பண்ணியிருக்கீங்க வச்சுருக்கீங்கன்னு கேளுங்க. நீங்கள் இது வந்து அவரை விடுவிக்கிறீங்களா இல்லை இது மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து கொண்டு போட்டேன், எங்கள் ஊடக வாயில கொண்டு போட்டான்னு கேளுங்க.
ஆ ஆ சரிண்ணே.
பொது இடத்துல வச்சா காவல்துறை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுல நம்ம ஆட்சி பணியே கிடையாது, சரிங்களா?
ஒரு நிமிஷம்.
சொந்த இடத்துல கொடிக்கம்பத்தை வைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்காமா?
ஆ ஆ
ஆ, பொது இடத்துல எத்தனையோ கொடிக்கம்பம் இருக்கு, அதை அகற்றுறதுக்கு அவங்களுக்கு வழி இல்லை. எத்தனையோ போர்டு இருக்கு, அதை அகற்றுறதுக்கு வழி இல்லை.
ஆ இந்தா.
எத்தனையோ சிலை இருக்கு, அதை அகற்றுறதுக்கு உங்களுக்கு வழி இல்லை.
ம் ம்
பட்டா இடத்துக்குள்ள கொடி வைக்கிறதுல அவருக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு? ஆ, நீங்க கேட்டு கூப்பிடுங்க.
சரி சரி, நம்பர் வாங்கிக்கிறேன்.
அப்படி இல்லை அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர் வந்து இந்த மாதிரி நாங்கள் நீங்கள் ஸ்டேஷன்லேயே பேசுங்க.
ஆ ஆ
நீங்கள் இப்போ அவரை விடுறீங்களா? இது வந்து நான் வந்து கேஸ்ட் ரீதியான பிரச்சனையை நாங்கள் சமூக ரீதியான பிரச்சனையை கொண்டு போவா, இது மேலே மிகப்பெரிய அளவு போராட்டத்தை தூண்டாதீங்கன்ற மாதிரி பேசுங்க.
ஆ
இல்லைன்னா நீங்கள் இங்கே போயிட்டு நீங்கள் விவோ யாருக்கு பெட்டிஷனரு ஸ்டேஷன் நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு வாங்கி கூப்பிடுங்க, நான் பேசுகிறேன்.
ஆ அண்ணா. ஆ ஆ அண்ணே, நான் நம்பர் வந்துருச்சு, விவோ நம்பரு.
விவோ நம்பரா?
ஆ
விவோ நம்பர் சொல்லுங்கள். ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் அப்படியே லைனில் இருங்க.
ஆ தொண்ணூற்றி அஞ்சு
தொண்ணூத்தஞ்சு
ஜீரோ ஜீரோ
ஜீரோ ஜீரோ
அறுபத்தி நாலு
அறுபத்தி நாலு.
கம்ப்ளைண்ட் பேர் வந்து பொன்னுசாமி.
வீரசிகாமணியா?
ஆ, வீரசிகாமணி. ஏ கம்ப்ளைண்ட் பேர் வந்து பொன்னுசாமி.
பஞ்ச வீரசிகாமணி பஞ்சாயத்து.
ஆமாம் ஆமாம்.
அவர் பேரு
ஆ பொன்னுசாமி உள்ள இருக்க ஒரு பேர்.
பொன்னுச்சாமியா?
ஆமாம் ஆமாம்.
ஆமி.
சரி,
அப்ப அந்த கைது பண்ணி வச்சிருக்காருல அவர் பேரு?
அவர் பேர் தான் பொன்னுசாமி.
கைது பண்ணி வச்சிருக்கிற பேர் பொன்னுச்சாமியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கைது பண்ணி வச்சிருக்கிற பேர் பொன்னுச்சாமி.
விவோ நம்பர் தான் இது நான் கொடுத்த நம்பரு உங்கள்கிட்ட.
இல்ல இல்ல அவர் பேரு
நான் அவர் பேர் மாமா விவோ பேர் என்ன? விவோ பேர் பேர் தெரியலையாம்ண்ணே.
பேர் தெரியலையா? சரி, அப்படியே லைன்ல இருங்க.
ஆ ஆ.
ரிங்கு போது எடுக்கல சார். நாங்கள் மூவேந்தர் மீடியாலேருந்து பேசுகிறோம்.
This call is now being recorded.
யார்?
மூவேந்தர் மீடியாலேருந்து பேசுகிறோம் சார். மதுரையிலேருந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்காண்டி ஒரு ஊடகம் வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
ம் சொல்லுங்கள்.
இப்போ இந்த ஒரு ராஜா பொன்னுச்சாமி அப்படிங்கிறவர் வந்து அவர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா? அவரோட சொந்த பட்டா இடத்துல வந்து கொடிக்கம்பம் வச்சிருக்காரு. என்ன ரீசன்காண்டி அவர் மேலே பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
அரசு அனுமதி வாங்கணும்னு கோர்ட்டு சொல்லியிருக்காங்க.
சரி, சொந்த பட்டா இடத்துலையும் இல்லை சொந்த பட்டா இடத்துலையும் அரசிட்ட அனுமதி வாங்கணும்னு சொல்லியிருக்காங்களா?
அதுக்காண்டி நீங்கள் எவ்வளோ அப்படி தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எங்களுக்கு ரெவன்யூலேருந்து சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ஆஃபீஸில் சார் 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 ரெவ
இல்லை, ரெவன்யூல வந்து சொல்லியிருக்காங்க சார். சார் நீங்க வந்து ஒரு அரசு அதிகாரி சரிங்களா, விஏஓவா இருக்கீங்க, சொல்லியிருக்காங்கன்னு அந்த வார்த்தையை நீங்க சொல்லக்கூடாதுல்ல.
சார் ஒரு ஜிஓ ஒரு ஜிஓ அவருக்கு ஒரு ஜிஓ சரி ஓகே சொல்லலை. ஒரு ஜிஓ அவங்க கொடுத்தாங்க, அந்த ஜிஓ அவருக்கும் அனுப்பிச்சிருக்கோம். அந்த ஜிஓ படி தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால பண்ணத்துக்கு கொடுக்க சொல்லி தான் கொடுத்துருக்குறோம்.
இல்ல, சொந்த வீட்டுக்குள்ள கொடி வைக்கிறதுக்கோ இல்ல ஒரு வீட்டுல துணி காயப்படுறதுக்கு ஒரு கொடி கட்டுறதுக்கோ அது கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிட்டு உங்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அது வைக்கணும், அப்படித்தானே?
அதுக்கு இதில் நான் என்ன பண்ண முடியும்னு தெரியல.
இல்ல சார், அதாவது நீங்க பெட்டிஷனர் ஆறீங்களா?
ஆ
அதான் இங்க கேள்வி. இப்ப ஒரு பொதுமக்கள் வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க வந்து இந்த மாதிரி கம்பம் வைக்கிறாங்க, இங்க எனக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க சொல்றத நான் அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ம்
அவர் ஒரு இயக்கம் தொடங்க போறாரு, அவர் வீட்டுக்குள்ள அவர் கொடி கம்பத்தை வைக்கிறாரு, இல்ல வேற ஏதாவது ஒரு பாத்ரூம் கூட கட்டி வைக்கிறாரு, அதை போய் நீங்க வைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன ரைட்ஸா இருக்கு?
high court high court order இருக்கலாம் sir. High high court high court order இருக்கலாம் சார், அதனால தான் கொடுக்குறோம்.
எது வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள வந்து கொடி கம்பம் வைக்க கூடாது, பட்டா இடத்துக்குள்ள வந்து கொடி கம்பம் வைக்க கூடாதுன்னு ஹைகோர்ட் ஆர்டர் இருக்கா சார்?
கட்சிக்கொடி
சார் அதே ஆர்டர் நான் உங்களுக்கு இதே வாட்ஸ்அப்ல நான் போடவா?
சார் அனுப்புங்க.
நியூ ஆ
ஸ்டேஷன்லேயே அவங்க ஸ்டேஷன்லேயே அவங்க கொடுத்துருக்காங்க. அங்கேயுமே ஆர்டர் வாங்கி தான் பண்ண சொல்லியிருக்காங்க.
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா சார்கிட்ட, அதாவது பொது இடங்கள்ல வைக்கிறதுக்கான அனுமதி கிடையாது, எனக்கே தெரியும்.
ம்
ஏன்னா நாங்களும் ஒரு ஊடகத்தில் இருக்கோம்ல, நான் இந்த சமூகத்துக்காண்டி ஒரு ஊடகம் வச்சு நடத்திட்டு இருக்கேன்.
ம் ம்
பொது இடங்கள்ல இருக்கக்கூடிய கொடிக்கம்பங்களோ இல்லை பதவியில எடுக்க சொல்லி கோர்ட்டோட ஆர்டர் இருக்குது.
ம் ம்
அதையும் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கேஸை போட்டு அது நிலுவையில் அப்படியே இருக்குது. கொடிக்கம்பத்தை எல்லாம் தொடக்கூடாதுன்ற மாதிரி ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க.
ம்
அது எனக்கு தெரியும்.
ம் ம்
அது பொது இடங்களுக்கான கோர்ட்டு போட்ட ஆர்டரு, சரிங்களா?
ம்
இப்ப சார் வந்து என்ன சொன்னா, அவர் சொந்த பட்டாரத்தில் அவர் வச்சிருக்காருல்ல, பட்டாரத்தில் வைக்கிறதுக்கு யார்கிட்டயும் அனுமதி வாங்கணும்னு அவசியமே இல்லையா சார்? நான் உங்களுக்கு என்ன ஆர்டர் போட்டு வரேன்னு உங்களுக்கு தெரியல சொல்லுங்க, நான் போட்டு வரேன்னு சொல்றேன் சார்கிட்ட வந்து.
சார் ஒரு ஜி சார் அந்த ஆர்டர் அந்த ஆர்டரில் ஒரு ஜிஓ இருக்குது. அந்த ஜிஓ வந்து ஜிஓவில் வந்து கலெக்டரேட்டில் அனுமதி வாங்கணும்னு இருக்குது சார்.
எது வீ வீட்டுக்குள்ள வைக்கிறதா இருந்தாலும் காட்டு அலுவ இதுல உங்கள்கிட்ட வந்து அனுமதி வாங்கணும்னு இருக்குதா?
சார் சார் தனியார் தனியார் தனியாருக்கு சொந்தமான இடத்துல வைக்கணும்னா கலெக்டரேட்டில் ஆர்டர் வாங்கணும்னு ஒரு ஜிஓ இருக்குது சார்.
ஏங்க சார்?
கலெக்டரேட்டில் ஆர்டர் வாங்கணும்னு ஒரு ஜிஓ இருக்குது சார்.
இல்லை சார், சொந்த பட்டாடத்துல எது வைக்கிறதா இருந்தாலும் அனுமதி வாங்கணும். கம் கம்பமோ
ஆமாம் ஆமாம். அப்புறம் சார் கொடிக்கம்பம் கொடிக்கம்பம் தான் வைக்கிறார் சார் அவர்.
என் சார் எனக்கு கோச்சிக்காம எனக்கு அது தெரியல, இப்போ நீங்கள் சொல்லித்தான் எனக்கு நான் புதுசாக கேள்விப்படுறேன், சரிங்களா?
ம்
நீங்கள் எனக்கு கோச்சிக்காம இதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர், அந்த ஜியோ மட்டும் எனக்கு கொஞ்சம் அனுப்புறீங்களா அந்த நம்பருக்கு?
ஆ நான் அனுப்புகிறேன் சார். இல்லை இவருக்கே அனுப்பிட்டேன்.
நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, நான் என்னன்னு பார்க்குறேன்.
இவருக்கு இவருக்கு நம்ம சாருக்கே அனுப்ப தான் செஞ்சேன் நான். என்கிட்ட தான் கேட்டார், உங்கள் சைடு எதா இருந்தால் கொடுங்கன்னு கேட்டார்.
ம்
நான் அனுப்ப தான் செஞ்சேன் அவருக்கு.
ஆ ஆ நீங்கள் எனக்கு இதை அனுப்பிச்சி விடுங்க.
ம்
இப்போ அவரை எதுக்கு கைது பண்ணுறதுக்கான நடவடிக்கை என்ன? அவங்க மேலே நீங்கள் என்ன கேஸ் போடலாம்ல? அவர் சட்ட ரீதியாக கோர்ட்டில் இருக்கு, அவரை கொண்டு ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்கீங்கன்னா ஒரு இயக்கம் தொடங்க போகிறவரை போய் நீ இது ஒரு எப்படி சொல்றது, நவீன தீண்டாமை மாதிரி இல்லையா? ஒரு அச்சுறுத்துற மாதிரி இல்லையா?
நான் தின்னா போயில அவர் எஸ்ஐ கூட எஸ்ஐ அவரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. சரி ஓகே சார், அது நீங்கள் அங்கே பாருங்கள், எஸ்ஐ கேளுங்க இப்போ நீங்கள்.
இல்லை சண்டை போட்டுக்கிட்டாரு வேற சார்.
இல்லை ஆ இல்லை இல்லை சார் இல்லை ஆர்கியூமெண்ட் சரி.
அதாவது இதுல என்ன சண்டை போடுறதுக்கு இருக்கு? அதாவது ஆர்கியூமெண்ட் தான், சரிங்களா? நீங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, அவங்க ஒரு பதில் வந்து சொல்ல போறாங்க.
ஆ okay okay sir okay okay நான் உங்களுக்கு ஜீவோ அனுப்புகிறேன் பாருங்கள் சார்.
கொண்டு ஸ்டேஷன்ல உட்கார வைக்கிறேன்னா இதே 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 அதிகாரத்தை மாற்று சமூகத்தை வந்து இதே காவல்துறை காட்ட முடியுமா?
இல்லை ஜி ஜீவோ அனுப்புகிறேன் நான் பாருங்கள் சார். ஜீவோ அனுப்புகிறேன் பாருங்கள்.
நீ அமுச்சு விடுங்க பாக்குறேன்.
Okay okay.
ம். இப்போ இந்த ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோர்ட்டோட ஆர்டர் வந்து ஒன்று இருக்குது. அதாவது போன வருடம் எட்டாவது மாதம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எங்கள்கிட்ட அனுமதி வாங்கித்தான் சொந்த இடமா இருந்தாலும் கொடியை வந்து நிலைநாட்டணும் அப்படின்னு அவங்க தரப்பு பக்கத்தே வைப்போம். சரி, இப்படியே இருந்தாலும் அதை மீறி அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாமல் பண்ணாங்களோ கூப்பிட்டு வான் பண்ணலாம். வான் பண்ணிவிட்டு சரி எதாக இருந்தாலும் பேசி இது பண்ணிக்கலாங்க அப்படின்ட்டு அவங்க கூப்பிட்டு போய் ஒரு ஆட்டம் வான் பண்ண, அதற்கு மீறி ஏதாவது பேசினார் அப்படின்னா கூட வந்து சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கலாம். அப்படி எடுத்தாலும் எப்படி எடுக்கலாம்னா, அவங்க மீது ஒரு எஃப்ஐஆரை போட்டு விட்டு ஸ்டேஷன் பெயிலே வந்து அவரை வந்து வெளியில் விடலாம். ஆனால் அட்வொகேட் சொன்னது வரைக்கும் அடிப்படையில் என்னன்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா, இவரை ரிமாண்ட் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் வேலை திட்டங்களை வந்து முன்னெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து தகவல் சொல்கிறாங்க. ரிமாண்ட் பண்ணுறாங்களா என்னன்ற இன்னும் முழுமையாக வந்து தெரியல. தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து கண்டிப்பாக அந்த களத்திலே போய் அங்கே என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறதா இருக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு சாதிய எண்ணத்தில் கொண்டு போகிறாங்களா? ஏன்னா ஏன் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, இதே தென்காசி மாவட்டத்தில் நிறையா இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ஏன் பஸ் ஸ்டாண்டு அந்த பகுதி இந்த பகுதின்னு பார்த்து பார்த்தோம்னாலே கம்பங்கள் வந்து இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா ஏற்கனவே கொடிக்கம்பத்தை எடுக்கணும் அப்படின்னு வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து உத்தரவிட்டது. கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து அது வழக்கு தொடர்ந்து நாங்கள் இதை வச்சு தான் அரசியலே பண்ணுறோம், அடையாளமே அதான், நீங்கள் அதையும் அழிச்சு விட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, அது நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த சூழலில் அவருடைய சொந்த பட்டா இடத்துல வைக்கக்கூடிய கொடிக்கம்பத்திற்கு ஏன் போய் விவோட்ட அனுமதி வாங்கணும், இல்லை வந்து காவல்துறையிட்ட அனுமதி வாங்கணும்? இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரோட சிலை இருக்குது, டிஎம்கேயோட கொடி இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு கட்சிகளோட கொடி இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, பொது இடங்களில் தான் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அப்போ இங்கே என்ன அவங்களுக்கு வந்து உறுத்துது? அப்போ இவன் புதுசாக ஒரு கட்சியோ இயக்கமோ தொடங்குறான், இவனை எந்த ரூபத்திலே வந்து உளவியல் ரீதியாக அவனை வந்து எப்படி அவன் மேலே கேஸுக்கு மேலே கேஸை போட்டு இவரை வந்து அமுக்குவோம் அப்படின்ற மனப்பான்மையில் அங்கே உள்ள விஓவும் காவல்துறை இருக்குதா அப்படின்ற இங்கே ஒரு கேள்வி வந்து எழும்புது. அவரோட சொந்த இடத்துக்குள்ள கொடி உண்டக்கூடாது, கக்கூசு கட்டக்கூடாது, வீடு கட்டக்கூடாது, அது கட்டக்கூடாது, இது கட்டக்கூடாதுன்னா அப்புறம் வேறு எதில் தான் பண்ண சொல்லுவீங்க? இல்லை உங்களோட இடத்துல இது வந்து வச்சாரா, இல்லை பொது இடத்துல இது வந்து வச்சாரா? இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது அப்படின்னா இனிமேல் ஒன்று சொல்லிடுறாப்புல இருக்குது, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் எங்கள்கிட்ட அனுமதி வாங்கி தான் போடணும், வீட்டுக்குள்ளே சோறு சாப்பிட்றா இருந்தாலும் எங்கள்கிட்ட அனுமதி வாங்கி தான் சோறு சாப்பிட்ணும், துவைச்ச துணிகளை காய போடுறதா இருந்தாலும் அதுக்கு ஒரு கம்பம் ஊண்டணும்னா கூட எங்கள்கிட்ட அனுமதி வாங்கி தான் நீங்கள் வந்து அதை பண்ணணும் அப்படின்றவங்க போல இருக்கு. நீ வரக்கூடிய காலகட்டங்களில் ஆ அவனும் கொல்லை கொலை பண்ணுறான், கொள்ளையடிக்கிறான், வழிப்பறி பண்ணுறான், அவனையெல்லாம் சரியான முறையில் டக்குன்னு பிடிச்சி அவனுக்கான விஷயத்தை அவனை சிறைப்படுத்துறதுக்கு இங்கே வழி இல்லை. ஒரு கொடிக்கம்பத்துக்கு ஒரு திண்டு கட்டினாருங்கிறக்காண்டி அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் அப்படின்னா அப்போ என்ன நிலைப்பாடு அப்படின்னு எங்களால் புரிஞ்சிக்கவே முடியலை. ரொம்ப வருத்தம் அளிக்குது காவல்துறையோடைய செயல்பாடுகளும் விஏவோடைய செயல்பாடுகளும். இதே கூடிய விரைவில் அந்த பகுதியில் என்ன கள நிலவரம் அப்படின்றத வந்து கண்டிப்பாக அந்த ஊரை சார்ந்தவர்கள் அவர் உறவினர் கண்டிப்பாக வந்து தொடர்புக்கு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் அங்கே போயிட்டு எந்த மாதிரி நிகழ்வு அப்படின்றத கண்டிப்பாக நம்மளுடைய மூவேந்தர் மீடியாவில் வந்து பதிவு செய்கிறேன். இது கூடிய விரைவில் அதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும்னு நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். அதனால் வந்து என்ன சூழல் அப்படின்றத நம்ம அடுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.